அவங்க நமக்காக எடுத்து தருவாங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம வந்து இயற்கை செய்தியில பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடல்ல வாழ்ற ஒரு உயிரினத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அது என்னன்னா டால்ஃபின். இந்த டால்ஃபின்ங்கிறது நம்ம கடல்ல வாழ்ற ஒரு பாலூட்டி விலங்கா இருக்கு. இதுல வந்து நாற்பத்தி நாலு வெரைட்டிஸ் ஆஃப் டால்ஃபின்ஸ் வந்து இருக்குது. நம்ம அதிகப்படியா வந்து நம்ம விரும்பக்கூடிய ஒரு டால்ஃபின் எது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பாட்டில் நோஸ் டால்ஃபின் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ பொதுவாகவே டால்ஃபின் வந்து எவ்வளோ உயரம் அந்த லாங்குக்கு அது வளரும் அப்படின்னு பார்த்தோம்னா, அஞ்சு புள்ளி அஞ்சு அடியிலேருந்து முப்பது அடி வரைக்கும் வளரும். அதோட எடை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்பது கிலோல இருந்து பத்து டன் வரைக்கும் அதோட எடை எடை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கடல்ல வந்து ரொம்ப ஆழத்துக்கும் வந்து நீந்திட்டு போவாதாம், ரொம்ப தண்ணீர் மட்டத்திலே தான் வந்து இருக்குங்கிறது சொல்றாங்க. பட் ஆனா அதால வந்து இரநூத்தி எழுபது அடி டெப்த் வரைக்கும் போக முடியுமா. பட் ஆனா அது எப்பயுமே வந்து தண்ணீர் மட்டத்திலேயே வந்து தண்ணீர் கீழேயே தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இன்னொரு விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தோம்னா, அது வந்து தண் கடல் தண்ணியை வந்து குடிக்காதாம். ஏன் அப்படின்னா அது உப்பு தண்ணி அப்படிங்கிறதுனால அந்த தண்ணியை அது குடிச்சு அதோட பாடியில இருக்க வாட்டர் லெவல் வந்து கம்மியாயிடும் அப்படிங்கிறதுனால அது அந்த தண்ணியை குடிக்காதாம். டால்ஃபின்ஸ்க்கும் வந்து பற்கள் இருக்கு. பற்கள் இருந்தாலுமே அது வந்து மென்று சாப்பிடாம அது வந்து அதோட இரைகளை வந்து அது வந்து விழுங்கி தான் வந்து சாப்பிடுமா. அதுக்கு வந்து ரெண்டு ஸ்டொமக் இருக்கு, ரெண்டு வயிறுகள் இருக்கு. ஒன்று வந்து ஸ்டோரேஜுக்கும், இன்னொன்று வந்து டைஜஷனுக்கும். ஒன்று வந்து சேமிச்சு வச்சுக்குமா, இன்னொரு வயிற்றுல வந்து அது வந்து செரிமான தன்மையை வந்து இது பண்ணுமா. அதுக்கப்புறம் இதோட நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி இருக்குன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குமா. அதுக்கு வந்து ஏதாவது அடிபட்டாவும் சரி, அந்த எவ்வளோ பெரிய அடியினாலும் சரி, அது வந்து ரெண்டு வாரத்துலேயே வந்து தன்னை தானேவே வந்து ஆத்திக்கிற அளவுக்கு அதோட நோய் எதிர்ப்பு சக்தி அவ்வளோ அதிகமானதாக இருக்குது. அதுக்கு வந்து தழும்புகளே இருந்தாலும் சரி, அது வந்து அது வந்து ஆத்திருமா. அவ்வளோ ஸ்ட்ராங்கான இம்யூன் சிஸ்டம் அதுக்கு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதோட இன்டெலிஜென்ஸை வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அது அது வந்து கேட்ட ஒரு சவுண்டையோ இல்லை மியூசிக்கையோ ஏதோ ஒன்று அது வந்து டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறமும் அதை வந்து ரெகக்னைஸ் பண்ணுற அளவுக்கு அதோட மெமரி பவர் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம என்ன சொல்லி கொடுத்தாலுமே சரி, அதை டக்குன்னு கிராஸ்ப் பண்ணி அதை திரும்பி செய்கிற அளவுக்கான விஷயம் அதுக்கு வந்து அந்த கிராஸ்ப் பவரும் அதிகமாக இருக்குது, ரொம்ப வந்து இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் நிறைய இடத்துல வந்து இந்த டால்ஃபின்ஸ்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த ஷோலெல்லாம் வந்து அதை வந்து ஜம்ப் பண்ண வைக்கிறதும் இது பண்ணுற வரைக்கும் நிறைய ஷோஸ்லலாம் வந்து இந்த அக்வேரியம்ஸ்லலாம் பார்த்தோம்னா இந்த டால்ஃபின்ஸ் நிறையா இருக்கும். ஸோ ஈஸியாக வந்து அது வந்து ஹியூமன்ஸோட கனெக்ட் கனெக்ட் ஆகுற ஒரு தன்மையும் அதுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இன்னொன்று இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அதோட நம்ம பாட்டில் நோஸ்ன்னு நான் வந்து ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வகையான டால்ஃபின் தான் வந்து நமக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். இன்னொன்று அந்த நோஸ் வந்து அது வந்து பார்க்க நமக்கு அழகா இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். பட் அதுலதான் ஒரு விஷயமே இருக்கு. என்ன அப்படின்னா அதோட எதிரி, அதாவது அதுக்கு இதோட பெரிய விலங்குகள் இந்த ஷார்க்கு அதெல்லாம் வந்து இதை வந்து தாக்க வரையில அதை வந்து ஒரு ஈட்டியா பயன்படுத்தி அதையே வந்து காயப்படுத்துற அளவுக்கு அதை வந்து ஒரு ஈட்டியா பயன்படுத்துமா அதோட மூக்கு பகுதியை. அதனாலதான் அது வந்து பாட்டில் நோஸ் டால்ஃபின்ஸுங்கிறதையும் சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எக்கோ லொக்கேஷன் அப்படிங்கிற, அதாவது என்னன்னா அதோட உடம்புல இருக்க அந்த கதிர்வுகளை வந்து அது உருவாக்கி அதை வந்து அதோட ப்ரேவை வந்து, அதாவது அதோட சாப்பிட்டு சாப்பிட்றதுக்கான அதோட இரைய வந்து தாக்கி அதை அந்த தாக்கி அப்படி வந்து சாப்பிடும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இன்னொன்று அதுக்கு வந்து யூனி ஹெமிஸ்பியர் ஸ்லீப் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காம். அப்படின்னா என்ன அப்படின்னா அது வந்து தூங்கையில ஒரு கண்ணு மூடி ஒரு கண்ணு வந்து திறந்துட்டு தான் தூங்குமா. இப்ப வந்து சப்போஸ் ரைட் I வந்து க்ளோஸ் பண்ணிட்டு லெஃப்ட் ஐ திறந்துட்டு தூங்குதுன்னா அதோட பிரெயின் வந்து ரைட் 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 பிரெயின் வந்து நல்லா வந்து ஆக்டிவேட்டடாக இருக்குமா. எந்த சைடு அது க்ளோஸ் பண்ணியிருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டான பிரெயின் வந்து ஆக்டிவேட்டடாக எப்பயுமே இருக்குமா. இன்னொரு கண் வந்து திறந்துட்டே இருக்குமா. ஏன் இது இப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு விஷயம் வந்து அதோட பிரீத் வந்து தூங்கையில அது வந்து நார்மலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், இன்னொன்று வந்து நம்மளோட எனிமீஸ் அது அதுக்கு அதுக்கு வந்து எனிமீஸை வந்து நம்மளை வந்து காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதுக்காகவும் தான் இந்த மாதிரியான ஒரு ஸ்லீப் பேட்டர்ன் அதுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இன்னொன்று அதுக்கு வந்து டால்ஃபின்ஸ் ஆர் வந்து ஆல்ட்ரஸ்டிக் இண்டிவிஜுவல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப வந்து நம்பகத்தன்மையுடைய ஒரு விலங்கினமாக இருக்குது. அப் அது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா மற்ற ஏதாவது ஒரு உயிரினம் ஏதாவது ஒரு விலங்குக்கு வந்து அடிபட்டுருச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து கூடவே இருந்து சாகிற வரைக்குமே அதை வந்து பத்திரமா பார்த்துக்குமா. எவ்வளோ நாளா எவ்வளோ நாள்னாலும் சரி அது வந்து அதை பத்திரமா பார்த்து அது வந்து சாகிற வரைக்கும் அது கூடவே இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதுதான் வந்து ஆல்ட்ரஸ்டிக் இண்டிவிஜுவல் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.
ஸோ இப்படி வந்து அது அதுவும் மட்டும் இல்லாமல் அது ஒரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அது பயணிக்கணும் அப்படிங்கிறது போணுச்சு அப்படின்னா தனியாகவே போவாதாம். ஒரு கூட்டமாகவோ ஒரு பத்தோ இல்லை ஆயிரமோ பத்தாயிரமோ கூட்ட கூட்டமாக தான் வந்து அது வந்து பயணிக்குமா, தனியாகவே என்றைக்குமே பயணிக்காது அப்படிங்கிறதான் பார்க்குறோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு உயிரினத்துலேருந்து நம்ம இயற்கையின் மூலமாக நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு எப்படியும் வந்து இயற்கை எப்படியுமே ஒரு தேவனோட குணத்தை வந்து வெளிப்படுத்தும் ஒரு விஷயமா தான் இருக்கும் நமக்கு. அப்போ இந்த டால்ஃபின்ட்டு வந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதுக்கு எவ்வளோ ஒரு மெமரி பவர் அதிகம் உடை உடையதாக இருக்குதுன்னு நம்ம வந்து பார்த்துக்கிறோம். அது வந்து ஆஹ் எவ்வளோ நாள் கழிச்சுனாலும் அது வந்து ஞாபகத்தில் வச்சிருக்குன்னு நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ நம்ம வந்து கற்றுக்கிற சத்தியத்தை வந்து ஞாபகத்தில் நம்ம வச்சுக்கிறோமா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து தியானிக்கிறோம். இல்லை எவ் எவ்வளவோ வந்து பைபிள் கிளாஸஸ் நம்ம வந்து நம்ம வந்து கேட்கிறோம். அதை வந்து ஞாபகத்தில் வச்சுட்டு அதன்படி நம்ம நடக்கிறோமா? அதுக்கு எவ்வளோ இன்டெலிஜென்ஸ் நம்ம இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். எவ்வளோ ஒரு விஷயத்த நம்ம சொல்லி கொடுத்தோம்னா கிராஸ்ப் பண்ணிக்கிற அளவுக்கு டால்ஃபினுக்கு இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ நம்ம நம்மளும் வந்து கற்றுக்கிற சத்தியத்தை நம்ம வந்து கிராஸ்ப் பண்ணிட்டு நம்ம அதை நம்ம வாழ்க்கையில வந்து அத்தியாசிக்கிறோமா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். அப்போ இந்த டால்ஃபின்ட்ட வந்து நம்ம கற்றுக்கிறது நம்ம நம்ம வந்து கற்றுக்கிற பாடத்தை வந்து மெமரியில நல்லா வச்சுக்கணும். அதை நம்ம வந்து வாழ்க்கையிலையும் அத்தியாசிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இன்னொன்று, அது ஆல்ட்ரிஸ்டிக் இண்டிவிஜுவல்ஸ்னு சொல்கிறோம்ல, எவ்வளோ என்ன எந்த மிருகம் வந்து அடிபட்டாலும் சரி அது போய் கூட போய் இருந்து அதை பார்த்துக்குது, அது சாகிற வரைக்குமே அது கூட இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ இன்னைக்கு நம்ம நம்ம நமக்கு பிடிச்சவங்களுக்கு தான் நம்ம உதவுவோம் அப்படிங்கிறத இல்லாமல் மற்றவங்களுக்கும் நம்ம உதவி செய்கிற பிள்ளைகளாக இருக்கிறோமா? அப்போ அந்த தேவனோட குணம் வந்து இங்கே வெளிப்படுது. அது யாராக இருந்தாலும் சரி நம்ம அவங்க கூடவே இருந்து நம்ம பார்த்துக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்து அது யூனிக் ஹெமிஸ்பியர் ஸ்லீப் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அதாவது நம்ம சொன்னோம்ல, ஒரு கண் மூடி ஒரு கண் திறந்துட்டு தூங்குது. எதுக்காகனா அதோட எதிரிகளை எதிரிகள்கிட்ட இருந்து அதை வந்து தன்னை தானே காப்பாத்திக்கிறதுக்காக, அலர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது இருக்குதுன்னு. அப்போ இன்னைக்கு நம்ம வந்து நம்ம எதிரியான சாத்தான சாத்தான இடத்துல இருந்து நம்ம வந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நம்ம உஷாரா இருக்கிறோமா? சத்தியத்தின் நம்ம சத்தியத்தை எடுத்துக்கிறோம், நம்ம சத்தியத்தை எல்லாம் படிச்சுக்கிறோம். பட் நம்ம வந்து நம்ம எதிர்கிட்ட இருந்து நம்ம வந்து நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கு அவனோட வழி அவனோட வலைகளில நம்ம வந்து சிக்கிக்கொள்ளாதபடி நம்ம இருக்கிறதுக்கு நம்ம வந்து பாதுகாப்பா நம்மளை வச்சுக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் இந்த டால்ஃபின்ட்ட இருந்து நம்ம கற்றுக்குறோம். நம்ம கற்றுக்கிற பாடங்கள்ல நம்ம வந்து நம்ம வாழ்வில் அத்தியாசிச்சுட்டு அதன்படி நடக்கிறதுக்கு நம்ம ஞானத்தை தேவன் நமக்கு கொடுக்குறாரு. எல்லா எல்லா இயற்கைக்கும் எல்லா விஷயங்களையும் எல்லாத்துக்கும் கொடுக்குறாரு, நமக்கும் அதை கொடுக்குறாரு. நம்ம தான் அதை வந்து பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ நம்மளும் இந்த இயற்கை வந்து எப்படி தேவனோட குணத்தை வெளிப்படுத்துதோ அதே மாதிரி நம்மளும் நம்மளோட மாம்சீகத்தெல்லாம் நம்ம வந்து குறைச்சிட்டு அதுல இருந்து நம்ம மீண்டு வந்து தேவனுடைய குணத்தை வெளிப்படுத்தும் பிள்ளைகளாக நம்ம இன்னைக்கு இருக்கணும். தேவன் தாமே உங்களை என்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.